இதா தஆ அல்லாஹு ரசூலுஹு இஸ்தஜிப், அல்லாஹ்வும் ரசூலும் கூப்பிட்டா நீங்க செவி தாய்க்கணும், செவி தாழ்த்தி செவி தாய்க்கணும் சொல்லி குர்ஆன் இருக்கே உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க. அதாவது அல்லாஹ் ரசூல் அழைச்சா நீங்க சாப்பிட்டு இருந்தாலும் மனைவி கூட இருந்தாலும் தொழுதுட்டு இருந்தாலும் உடனே ஓடி வந்துடலாமா? இது குர்ஆன் ஆயத்து. அப்படி இருக்க நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன் நீ தொழுகிறியே அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. ஏன் ஏன் சொல்ற சொன்னா அல்லாஹ் கூப்பிட்டா தொழுகு வந்துடலாம். இப்ப அல்லாஹ் நம்ம கூப்பிடுறான், நம்ம தொழுகு வராம இருக்கோம். அல்லாஹ் எப்படிங்க கூப்பிடுறான்னு சொன்னா ஒவ்வொரு அஞ்சு வக்தும் பாங்க சொல்றாங்க இல்லையா, அது மோதினால் பாங்க சொல்லல, பிலால் பாங்க சொல்லல, அல்லாஹ் உங்களை கூப்பிடுறான். ஹையால சலா, தொழுகைக்கு வாங்க, ஹையால பலா, வெற்றியின் பக்கம் வாங்கன்னு சொல்லி மோதினால் கூப்பிடல, அல்லாஹ் உங்களை கூப்பிடுறான். என் பள்ளிக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, வந்து தொழுங்க, என்ன கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு நல்லா காத்துட்டு இருக்கான். கசானா திறந்து காத்துருக்கா, வாங்க நான் தரேன் தரேன் வாங்கன்னு. நம்ம வர தயாரா இல்லை. அல்லாஹ் கொடுக்குறாங்க, நம்ம கேட்க தயார் இல்லை. எல்லாமே அல்லாஹ் நமக்கு நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஹதீஸ்ல வந்து நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படி இன்ன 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 இன்னல் அப்தி எதுன்னு ஒரு அப்தி ஒரு அடியான் எப்படி நினைக்கிறானோ அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படின்னு நினைச்சா அல்லாஹ் தருவான். அல்லாஹ் எனக்கெல்லாம் தருவானான்னு உனக்கு தரமாட்டான். எனக்கெல்லாம அல்லாஹ் தருவானா உனக்கு தரமாட்டான். எனக்கு தருவான் அப்படின்னு நம்பிக்கைக்கு அல்லாஹ் தருவான். நீங்க எப்படி நினை எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி அல்லாஹ் ஆகிடுவான். அல்லாஹ் என் ஃப்ரெண்டு என் கூடவே இருப்பான்னா அல்லாஹ் உன் கூடவே இருப்பான். அல்லாஹ் என் கூட தான் இருக்க மாட்டான், நான் பாவின்னு உங்க கூட இருக்க மாட்டான், நீ பாவிதான். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படி அல்லாஹ் ஆகி போயிடுவான். அவனுக்கு பேர் தான் அல்லாஹ், அவனுக்கு பேர் தான் ரப்பு. ஆக அல்லாஹ்வை நேசிங்க, அல்லாஹ்ட்ட தைரியமா கேளுங்க. சலாசுடைய முகை சலாசுடைய அன்பை லவ் மனசுல விதைங்க. தொழுகை எக்காரணமும் தொழுகை விடாதீங்க. உயிரே போனாலும் நான் தொழுகன்ற நம்பிக்கை வைங்க, அல்லாஹ் தொழுவான். எப்படி அல்லாஹ் ஒவ்வொரு அஞ்சு வக்தும் வாங்க சொல்ல பொழுதோ அஞ்சு வக்தும் அல்லாஹ் உங்க கூப்பிடறான்னு அர்த்தம். நீங்க தொழுகாம நீங்க ஏன் போ மனம் போன போக்குல தான் இருப்பான்னு சொன்னா அல்லாஹ் உங்களை அப்படிதான் வச்சிருப்பான் கடைசி வரைக்கும். இப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்களோ பிற்காலத்துல உங்கள் சங்கத்தையும் உங்களை அப்படிதான் பார்த்துக்கும். நீங்க தாய் தந்தைக்கு மரியாதை தரல, தாய் தந்தை உதாசனை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு வளர்ந்த பிறகு உங்களை அப்படிதான் நடத்துவான். அதனால பெரியவங்க மரியாதை தருங்க. ஒரு ஒரு ஹதீஸ்ல வந்து இப்பதான் படிச்சேன், எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சலாசன் சொன்னாங்க என் நெஞ்சு வலிக்குது அப்படின்னு. அப்ப சலாசன் சொல்லுவாங்களா, நீங்க ஏழைகளுக்கு அதிகமா உணவளிங்க, அனாதைகளை ஆதரவளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழைகள்னா ஒண்ணுமே இல்லாதவங்க அதிகமா நேசிக்கிறோம், பெரியவங்களை நேசிக்கிறோம், அனாதைகளை நேசிக்கிறோம் சொன்னா அவங்க எல்லா இதயம் லேசாயிடும், நெஞ்சு வலி வராது, ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு சொல்றாங்க. அதனால பெரியவங்களை நேசிங்க, பெரியவங்க மரியாதை தாங்க. ஒரு ஹதீஸ்ல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியவங்களை அவ்வளவு மரியாதை தருவாங்க, சின்னவங்களை அன்பை அரவணைப்பாங்க என்பதாக ஹதீஸ் வருது. அதனால அல்லாஹ் தஆலா வாட்ட காலத்துல உனக்கு வாலிப பருவம் போனா வராது. ஒவ்வொரு தடவை தேதி கிடைக்கிறேன் இல்லையா, நீ பன்னெண்டு சொல்லி நாளைக்கு பதிமூணு கிழிப்போம், பன்னெண்டு சொன்னா உங்க வாழ்க்கை ஒரு நாள் போச்சுன்னு அர்த்தம். அதனால வாழ்க்கை காலம் இருக்கிற காலத்தை யூஸ் பண்ணிக்கங்க, அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி வரைக்கும் அவன் பொருத்தத்தோடு வாழ்ந்து அவன் பொருத்தத்தோடு மரணித்து நாளை நம்ம கபரில் எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்தோடு எழுப்பக்கூடிய தௌஃபீக்கை வல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.